Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கொடைக்கானல் தான் போகிறோம். போய் பழனிலேருந்து டிஃபன் சாப்பிட்டு உடனே கொடைக்கானல் கிளம்பலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரூம்லேருந்து கிளம்பி நாங்கள் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து கொடைக்கானலுக்கு கிளம்பிட்டோம். ஏன் வந்து நான் ஏற்காடா கொடைக்கானலான்னு கன்ஃபியூஸாக நான் சொன்னேன் அப்படின்னா, அங்கே வந்து தடை போட்டுருந்தாங்க, யானை வருதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே போட்டிங் எல்லாமே மழை டைமு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கிடையாது, எதுவுமே அந்த பக்கம்லாம் எங்கேயும் அனுப்ப மாட்றாங்க அப்படின்னு சொல்லி கொடைக்கானல் சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி பழனி போயிட்டு நம்ம வரும்போது வேணால் ஏற்காடு போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் போனோம். அதுக்கப்புறம் எதுவும் கிடையாது, யானையெல்லாம் வரல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் திரும்பி கொடைக்கானல் போக ஆரம்பித்தோம். என் பசங்க ரெண்டு பேருமே போய் ஃபஸ்ட்டு முன்னாடி உக்காந்துக்கிட்டானுங்க. உக்காந்துட்டு அவனுங்க தான் வீடியோவே எடுத்தானுங்க இந்த கொடைக்கானல் ஏறும்போது. என் சின்ன பையன் மட்டும் என்கிட்ட ஒடியாந்துட்டான், மயக்கம் வருது, வாமிட் வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அவனுக்கு வந்து ஒரு மாதிரி காதெல்லாம் அடைச்சி மயக்கம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு போல். அதோட வந்து கண்ணை மூடுனவன் தான் கொடைக்கானலில் போய் மேலே வேனை நிறுத்தினதுக்கப்புறம் தான் கண்ணையே திறந்து பார்த்தான். நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்துட்டு பூம்பாறை முருகன் கோயிலுக்கு தான் போனோம். கொடைக்கானலுக்கு போனதே நாங்கள் ரெண்டே இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம். டைமிங் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. குணா குகைக்கும் போகல, சூசைட் பாயிண்ட் அந்த பக்கமும் போகல, ஃபைன் ஃபாரஸ்ட்டு எதுவுமே போகல. போனது போட்டிங் ஹவுஸும் இந்த முருகன் கோவிலுக்கு தான் போனோம். அங்கேயுமே சூப்பராக இருந்தது. பூம்பாறை முருகன் கோயிலுமே கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு 1 மணி 1:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் கோவிலுக்கு போனது. நல்லா லைனில் தான் நின்றுட்டு எல்லாமே சாமி பார்க்குறதுக்காக நின்றுட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு உள்ளார. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு திரும்பி வந்துட்டு சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோட்டலுக்கு திரும்பி மதியம் சாப்பிட்றதுக்காக போனோம். சரி சண்டே இல்லையா, சரி நான்வெஜ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரியாணி ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்கார் மட்டும் கொஞ்சம் விரதத்தில் இருக்கார். அவர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட போகிறாரு. அதனால் அவர் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தார். ஒரு 48 டேஸாக அவர் சாப்பிட்றதில்ல. இன்னும் 48 டேஸ் ஆகலை, மாலை போட போகிறாங்க. 1ஆந்தேதி ஜூலை 1ஆந்தேதிலாம் மாலை போடுறேன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் அவர் மட்டும் வெஜிடேரியன் வாங்கிக்கிட்டு நாங்கள் எல்லாமே வந்துட்டு பிரியாணி சாப்பிட்டோம். நான் வந்து மாலை போட்டதுக்கப்புறம் தான் கணக்குன்னு சொல்லிட்டேன். அதனால் வந்துட்டு அவர் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் நாங்கள் எல்லாருமே சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு கூடவே அங்கே வந்து சில்லி சிக்கனுமே இது சிக்கன் 65மே கொடுத்தாங்க சிக்கன் பிரியாணி கூடயே. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் சிக்கன் பிரியாணி மட்டும்தான் கொடுப்பாங்க, இவங்க சிக்கன் 65 வச்சு கொடுக்குறாங்க. அப்புறம் கிரேவியோடு சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. ஜீரக சம்பா ரைஸில் வேறு லெவலில் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து சாப்பிட்டு அந்த ஹோட்டலுக்கு மேலே வந்து மாடிக்கிட்ட சைடில் வந்துட்டு எல்லாமே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் நாங்களுமே போயிட்டு சாப்பிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். என் சின்ன பையனுக்கு செம்ம ஜாலி. அவன் வந்து என் பெரிய பையனோட ஃப்ரெண்டு. அவங்க அப்பா வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் மூத்தாருக்குலாம் ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அந்த பையனுமே சொல்லிவிட்டு எங்கள் கூடயே தான் விளாண்டுட்டு இருந்தான். ரொம்ப ஜாலியாக இருந்தேன். என் பெரிய பையனும் அவனும் கிளாஸ்மேட், அதுக்கே 6th standard.
அவன் பேர் கோபி. அவன் தான் வந்து போட்டிங் ஹவுஸில் எங்களுக்கு நல்லா மிதிச்சிட்டு இருந்தான். செம்மையாக மிதித்தான், ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் சுற்றி வந்து போட்டிங் ஹவுஸ் தான். வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ குதிரை இருந்துச்சு. எல்லாமே குதிரை ரேஸு, சைக்கிள்லாம் வந்துட்டு அங்கே வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க போல். அவங்க எல்லாமே எடுத்துகிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு ரவுண்டிங்கில் போயிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது பார்க்கவே. அப்புறம் கேரட்டு, சோளம் எல்லாமே வேனில் சுற்றி சுற்றி வரும்போது எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி நம்ம போகும்போது நம்ம எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் என் வேனை விட்டு இறங்கி நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் என் சின்ன பையனும் என் பெரிய பையனும் விடவே இல்லை, போட்டிங் ஹவுஸ் போயே ஆகணும்னு சொல்லிட்டு சரி போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தோம். அது வந்து அந்த சைடு இருந்தது. ஃபஸ்ட்டு போட்டிங் ஹவுஸில் நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ குளிர். என் சின்ன பையன் தூக்கி அவன் ட்ரெஸ்லேயே ஒரு கேப் இருந்தது, அதை எடுத்து மாட்டிக்கிட்டான். இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் குளிராக இருந்தது, மற்ற இடம்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, நார்மலாக இருந்தது. இங்கே வந்து ஓவர் குளிராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைக்கு கிளம்பிட்டோம். அப்படியே கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். சரி பசங்களுக்கு எதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாக்லேட்லாம் அங்கே நிறையா இருந்தது. சாக்லேட்டு நிறைய, என்ன கேரட்டு, பீட்ரூட்லாம் செடி செடியோடு இருந்தது. கேரட் வந்து செடியோடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் எங்களால் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்க்குக்கு தான் போனோம். பார்க்கில் வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா, சின்ன பசங்களுக்கு 25 ரூபா அந்த மாதிரி வந்து டிக்கெட்டு உள்ளார போகிறதுக்கு. அங்கே வந்துட்டு என் சின்ன பையன்லாம் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டான். பார்க்கில் ஒன்றும் அவ்வளோ விளாட்றதுக்குலாம் எதுவும் இல்லை, பூச்செடிங்க தான். செடிங்கள் சூப்பராக இருந்தது. ரோஜா செடியிலேருந்து டெரியா பூலேருந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் அழகழகாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அப்புறம் போகிற நிலைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பொம்மை, ஸ்வெட்டர், பெட்ஷீட்டு எல்லாமே அப்படியே இருந்தது. பார்க்குக்கு வந்தாச்சு. அப்புறம் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போனோம். அதான் நான் சொன்ன மாதிரி பெரியவங்களுக்கு 50 ரூபாய். நான், என் நாத்தனார், எங்கள் மூத்தார் பொண்ணு, நாங்கள் 3 பேர் மட்டும்தான் உள்ளார போனோம். வேறு யாருமே வரல. அங்கே என்ன இருக்குது, வெறும் செடி தானே, நாங்கள் வரலன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மட்டும் 3 பேரும் போயிட்டு அங்கே போயிட்டு நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். உள்ளாருமே வந்து பாத்ரூம் வசதியுமே இருக்குது. போகிறவங்க அந்த பார்க்குக்கு போனால் எல்லாமே அங்கே வந்து இது பண்ணிக்கலாம். அப்புறம் பக்கத்துலேயே டீ, காஃபி, கார்ன் சோடா எல்லாமே விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு. இந்த பூச்செடியெல்லாம் பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும்னு சொல்லுவாங்க, அவ்வளோ அழகழகாக இருந்தது. ரோஜா செடி, ரோஜா பூ வந்து டேரியா பூ அளவுக்கு பெருசாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டேரியா பூவுமே சூப்பராக இருந்தது. நல்லா கலர் கலராக நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
நிறைய பேர் நல்லா சம்மரில் இருக்கிற கூட்டம் மாதிரி கொடைக்கானலுக்கு வந்திருந்தாங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ணியுமே பரவாயில்ல. அதுக்கே எல்லாமே வந்து கொடைக்கானல் கிடையாது போல், மழை பெய்யுது, யானை வருது, அது இதுன்னு சொல்லி பயமுறுத்திட்டே இருந்தாங்க. நாங்கள் அதையும் தாண்டி நாங்கள் போய் ரெண்டே இடம் பார்த்தது தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, இப்போ அன்றைக்கி சாட்டர்டே அன்றைக்கி நைட்டு கிளம்பி நேராக கொடைக்கானல் தான் வந்திருக்கணும் போல். நாங்கள் நேராக கோவில் கோவிலாக சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். சமயபுரம், ஸ்ரீரங்கம்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவுமே நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதேமாரி நம்ம வீடியோ வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி பிளான் பண்ணால் 2 நாளும் கொடைக்கானல் தான் போகணும், கோவில்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். 2 நாள் போனால் கொடைக்கானல், இல்லைனா 2 நாள் போனால் ஊட்டி, கோவில் இல்லாத இடத்துக்கா போகணுன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களால் வந்துட்டு எதுவுமே பார்க்காம போனது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஃபைன் ஃபாரஸ்ட்டு போகல, குணா பாறைக்கும் போகல, எதுக்குமே போகல. எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு இவனுங்க அழுவ ஆரம்பிச்சிட்டான் என் சின்ன பையன், போட்டிங் போயே ஆகணுன்ட்டு. எங்களை குளிர் ரொம்ப தாங்கலை, வேண்டான்னு சொன்னோம். அவன் போயே ஆகணுன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு போனோம். துடுப்பு படகுக்கு வந்து 6 பேர் போகலாம் போல். அதுக்கு வந்து 450. நம்ம வந்து 4 பேர் மிதிச்சுட்டு போகிறதுக்கு வந்துட்டு 300. 2 பேர் மட்டும் போகிறதுக்கு, அதுவும் துடுப்பு படகு கிடையாது, இதேமாரி மிதிச்சுட்டு போகணும். அவங்களுக்கு வந்து 250. இந்த மாதிரி வந்து ரேட்டிங் வந்து இருக்குது. 6 பேர் போனால் துடுப்பு படகுல 450க்கு தாராளமாக போகலாம். ரொம்பவே அழகாக இருந்தது. தண்ணியில் போகும்போது சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிச்சிருந்தது. என் சின்ன பையங்க செம்ம ஜாலி. ஆனால் என்ன, கையெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு, எனக்கு கண்ணமெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு, எங்களால் முடியல. என் சின்ன பையன் கேப் எடுத்து பெரியவனும் போட்டவனுங்க தான் எடுக்கவே இல்லை. அவன் ஃப்ரெண்டு இவனும் என் பெரிய பையனும் அவனோட ஃப்ரெண்டு 2 பேருமே மிதித்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்ச நேரம் மிதிச்சிட்டு இருந்தார். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போட்டிங்லாம் போயிட்டு திரும்ப வந்து நைட்டுக்கு வரும்போதே வந்துட்டு அங்கே சாக்லேட்டு, அவங்க வந்து பெட்ஷீட் ஒன்று வாங்கினோம். அப்புறம் வாங்கிட்டு சாக்லேட்டு, ஃப்ரூட்ஸு அதெல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலில் நைட்டுக்கு திரும்பி வரும்போது கீழே இறங்கிட்டு சாப்பிட்டு வத்தலை குண்டுக்கிட்ட சாப்பிட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போதே என் சின்ன பையன் செம்ம தூக்கம், அவன் தூங்கிட்டான். 9:30க்கு அந்த மாதிரிலாம் தூங்கிட்டான். அப்புறம் கோட் படம் போட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ நாங்களுமே பார்த்துட்டோம், தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.